Hi hello அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி பார்க்கலாங்க. ஜூலை மாதம் நடைபெறவுள்ள பிளஸ் ஒன் மற்றும் பிளஸ் டென்த்து வகுப்புக்கான துணைத் தேர்வுகள் மே இருபத்தி ரெண்டு முதல் விண்ணப்பிக்கலாம். அரசு தேர்வுத்துறை இந்த அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா TRBல வந்திருக்க இன்னொரு முக்கியமான விஷயம். ஸோ இப்போ வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி, பிஆர்டி கலந்தாய்வு பற்றி நமக்கு ஒரு சில தகவல்கள் வந்திருக்கு. என்னன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். மேலும் S G T உடைய வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு அனைத்து தரப்பு மக்களுமே கேள்விக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. என்னன்றதை பற்றி நம்ம இதோடைய பார்க்கலாங்க. ஸோ ஜூலை மாதம் நடைபெற உள்ள டென்த்து பிளஸ் ஒன் வகுப்புக்கான துணைத் தேர்வுகளை மே இருபத்தி ரெண்டு முதல் விண்ணப்பிக்கலாம் என அரசு தேர்வுத்துறை இந்த தகவலை தற்சமயம் வழங்கியிருக்காங்க. ஸோ ஜூலை மாதம் நடைபெற உள்ள டென்த்து பிளஸ் டூ துணைத் தேர்வுகள் மே இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ஜூன் நான்காம் தேதி வரை நீங்க விண்ணப்பிச்சு கொள்ளலாம் அப்படின்ற தகவலையும் தற்சமயம் பதிவிட்டிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த S G T புதிய வேக்கன்சிஸ்க்கு உண்டான பட்டியல் எப்ப வெளியிட போறாங்க, ஸோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ டீச்சர்ஸ் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லி பல தரப்பட்ட ஆசிரியர்களுடைய பல தரப்பட்ட மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. இது ஒரு நியாயமான கோரிக்கையாக தான் இருக்கு. ஸோ அதற்கு நம்மளால முடிஞ்ச ஒரு எஃபெக்டையும் போட வேண்டிய போடுங்க. அதே மாதிரி எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பார்ட்டிசிபேட் பண்ணணும், எல்லோருமே இதுக்கான இது பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹேஷ்டேக் இருக்கு. So where the increase vacancies அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்ஸ் எல்லாமே தற்சமயம் போயிட்டு இருக்கு. அந்த ஹேஷ்டேகை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆக்கணுங்க. ஸோ ட்விட்டரு, ஸோ இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலையுமே teachers vacancies increase where, so அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேஷ்டேக் தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஹேஷ்டேக்கை நீங்கள் இதை நான் ட்ரெண்ட் ஆக்க போறீங்க. ஸோ இது ட்ரெண்ட் ஆக்குற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த TRBல கடந்த காலங்களில் இதே வந்து பார்த்தீங்கன்னா TNPSC குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் நிறைய வேகன்சிஸ் எல்லாமே இதனால வந்து இன்க்ரீஸ் செய்யப்பட்டிருக்குங்க. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா TRBலும் தற்சமயம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரெண்ட் ஆகிற டைம்ல அவங்க கண்ணுக்கு போடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்க மூலமாக கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எந்த அப்டேட்டும் இல்லாமல் இருக்கும். ஸோ எதையும் அப்டேட்டையும் நீங்கள் கொடுக்காம இருக்கீங்க. ஆனால் வந்து TNPSCல ஆல்ரெடி அப்டேட்கள் எல்லாமே கொடுத்த மாதிரி தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய அப்டேட்டையும் நமக்கு கொடுக்க இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பள்ளி கல்வித்துறையில வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு எடுக்கக்கூடிய போஸ்டிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ஒரு ஆயிரத்தி எழுநூறு இந்த மாதிரியான வேகன்சிஸ் எல்லாமே இருக்கு. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வேகன்சிஸ் தான் டோட்டலாகவே இருக்கு. அப்படின்றப்ப இன்னும் ஒரு ஐயாயிரம் வேகன்சிஸ் ஆவது நமக்கு இன்க்ரீஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்வர்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டிய விஷயம். ட்விட்டர்ல பண்ணாலும் சரி, ஃபேஸ்புக்கில் பண்ணாலும் சரி, யூடியூப்ல பண்ணாலும் சரி, இன்ஸ்டால பண்ணாலும் சரி, எதில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வேகன்சிஸ் இன்க்ரீஸ்ன்ற ஹேஷ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் வேகன்சிஸ் வேர் எங்கே இருக்கு அப்படின்றத நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ இந்த வேகன்சிஸை கிட்டத்தட்ட உங்களால் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜொமேட்டோ. ஸோ ஆளுங்கட்சி அமைச்சர்களும் அவங்களுடைய கண்ணில் படும் எதிர்கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டீச்சர்ஸ் வேகன்சிஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதே மாதிரி ஒரு ஹேஷ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஒரு பத்தாயிரம் வேகன்சிஸ் ஆவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக போடணும் அப்படின்ட்டு கோரிக்கை மேல ஒரு ஆயிரம் கோரிக்கைகளை வந்து இவங்க தரப்புல இருந்து வச்சுட்டே தாங்க இருக்காங்க. ஸோ இந்த இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்திருக்கும். அதனால இவங்களுடைய கண்ணில் படுற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சிஸ் இன்க்ரீஸை எவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஜிடியோடைய பணி ஆணைகள் எல்லாமே விரைவில் கொடுக்க இருக்காங்க. அதுக்கு உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேகன்சிஸ் பட்டியலை இவங்க வெளியிடணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ புதிய வேகன்சிஸ் பட்டியலும் விரைவில் நாம எதிர்பார்க்கலாங்க. பள்ளிக்கல்வித்துறையில இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு TET பாஸ் போஸ்டிங்ஸும் விரைவில் போட இருக்காங்க. இதற்குண்டான ஒரு புதிய அப்டேட்டையும் நம்ம விரைவில் பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. Hi hello அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி பார்க்கலாங்க. ஜூலை மாதம் நடைபெறவுள்ள பிளஸ் ஒன் மற்றும் பிளஸ் டென்த்து வகுப்புக்கான துணைத் தேர்வுகள் மே இருபத்தி ரெண்டு முதல் விண்ணப்பிக்கலாம். அரசு தேர்வுத்துறை இந்த அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியில வந்திருக்க இன்னொரு முக்கியமான விஷயம். ஸோ இப்போ வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி, பிஆர்டி கலந்தாய்வு பற்றி நமக்கு ஒரு சில தகவல்கள் வந்திருக்கு. என்னன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். மேலும் எஸ்ஜிடியோடைய வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு அனைத்து தரப்பு மக்களுமே கேள்விக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. என்னன்றதை பற்றி நம்ம இதோடைய பார்க்கலாங்க. ஸோ ஜூலை மாதம் நடைபெற உள்ள டென்த்து பிளஸ் ஒன் வகுப்புக்கான துணைத் தேர்வுகளை மே இருபத்தி ரெண்டு முதல் விண்ணப்பிக்கலாம் என அரசு தேர்வுத்துறை இந்த தகவலை தற்சமயம் வழங்கியிருக்காங்க. ஸோ ஜூலை மாதம் நடைபெற உள்ள டென்த்து பிளஸ் டூ துணைத் தேர்வுகள் மே இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ஜூன் நான்காம் தேதி வரை நீங்கள் விண்ணப்பிச்சு கொள்ளலாம் அப்படின்ற தகவலையும் தற்சமயம் பதிவிட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த S G T புதிய வேக்கன்சிஸ்க்கு உண்டான பட்டியல் எப்போ வெளியிட போறாங்க, ஸோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ டீச்சர்ஸ் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லி பல தரப்பட்ட ஆசிரியர்களுடைய பல தரப்பட்ட மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. இது ஒரு நியாயமான கோரிக்கையாக தான் இருக்கு. ஸோ அதற்கு நம்மளால முடிஞ்ச ஒரு எஃபெக்டையும் போட வேண்டிய போடுங்க. அதே மாதிரி எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்டிசிபேட் பண்ணணும், எல்லோருமே இதுக்கான இது பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹேஷ்டேக் இருக்கு. So where the increase vacancies அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்ஸ் எல்லாமே தற்சமயம் போயிட்டு இருக்கு. அந்த ஹேஷ்டேகை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆக்கணுங்க. ஸோ ட்விட்டரு, ஸோ இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலையுமே teachers vacancies increase where, so அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேஷ்டேக் தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஹேஷ்டேக்கை நீங்கள் இதை நான் ட்ரெண்ட் ஆக்க போறீங்க. ஸோ இது ட்ரெண்ட் ஆக்குற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த T R Bயில் கடந்த காலங்களில் இதே வந்து பார்த்தீங்கன்னா T N P S C group two மற்றும் குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் நிறைய வேகன்சிஸ் எல்லாமே இதனால் வந்து இன்க்ரீஸ் செய்யப்பட்டிருக்குங்க. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா T R Bயிலும் தற்சமயம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரெண்ட் ஆகிற டைம்ல அவங்க கண்ணுக்கு போடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்க மூலமாக கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எந்த அப்டேட்டும் இல்லாமல் இருக்கும். ஸோ எதையும் அப்டேட்டையும் நீங்கள் கொடுக்காம இருக்கீங்க. ஆனால் வந்து T N P S C ஆல்ரெடி அப்டேட்கள் எல்லாமே கொடுத்த மாதிரி தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய அப்டேட்டையும் நமக்கு கொடுக்க இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பள்ளி கல்வித்துறையில வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு எடுக்கக்கூடிய போஸ்டிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ஒரு ஆயிரத்தி எழுநூறு இந்த மாதிரியான வேகன்சிஸ் எல்லாமே இருக்கு. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வேகன்சிஸ் தான் டோட்டலாகவே இருக்கு. அப்படின்றப்ப இன்னும் ஒரு ஐயாயிரம் வேகன்சிஸ் ஆவது நமக்கு இன்க்ரீஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்வர்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டிய விஷயம். ட்விட்டர்ல பண்ணாலும் சரி, ஃபேஸ்புக்கில் பண்ணாலும் சரி, யூடியூப்ல பண்ணாலும் சரி, இன்ஸ்டால பண்ணாலும் சரி, எதில் வேணாலும் நீங்க பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வேகன்சிஸ் இன்க்ரீஸ்ன்ற ஹேஷ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் வேகன்சிஸ் வேர் எங்க இருக்கு அப்படின்றத நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ இந்த வேகன்சிஸை கிட்டத்தட்ட உங்களால் எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜொமேட்டோ. ஸோ ஆளுங்கட்சி அமைச்சர்களும் அவங்களுடைய கண்ணில் படும் எதிர்கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டீச்சர்ஸ் வேகன்சிஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதே மாதிரி ஒரு ஹேஷ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஒரு பத்தாயிரம் வேகன்சிஸ் ஆவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக போடணும் அப்படின்ட்டு கோரிக்கை மேல ஒரு ஆயிரம் கோரிக்கைகளை வந்து இவங்க தரப்புல இருந்து வச்சுட்டே தாங்க இருக்காங்க. ஸோ இந்த இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்திருக்கும். அதனால இவங்களுடைய கண்ணில் படுற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சிஸ் இன்க்ரீஸை எவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த S G T பணி ஆணைகள் எல்லாமே விரைவில் கொடுக்க இருக்காங்க. அதுக்கு உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேகன்சிஸ் பட்டியலை இவங்க வெளியிடணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ புதிய வேகன்சிஸ் பட்டியலும் விரைவில் நாம எதிர்பார்க்கலாங்க. பள்ளிக்கல்வித்துறையில இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு TET பாஸ் போஸ்டிங்ஸும் விரைவில் போட இருக்காங்க. இதற்குண்டான ஒரு புதிய அப்டேட்டையும் நம்ம விரைவில் பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.